அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த போதைப்பொருள் சம்பந்தமாக மறுபடியும் இரண்டாவது முறை உங்களிடம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு என்று சொல்வதை விட காலத்தினுடைய கட்டாயம் என்று நான் சொல்லுகின்றேன். கடந்த 15-20 நாட்களாக தமிழகத்தில் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக போதை கலாச்சாரம், ட்ரக்ஸ், சிந்தட்டிக் ட்ரக்ஸ், அது எந்த அளவுக்கு ஆளும் கட்சியோடு இருக்கக்கூடிய தொடர்பு. சமீபத்தில் நம்முடைய நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அதிகாரிகள் நடத்தியிருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பு, இதில் மிக முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கினுடைய கைது. இன்று பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இணைந்து தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோம். பேசியிருக்கின்றோம். மக்களிடையே ஒரு பெரிய புரட்சி இதை ஏற்படுத்தியிருக்கிறது. எல்லோரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள், ஏதாவது ஒரு தீர்வு வேண்டும் என்று. இன்று பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு நின்று இந்த போதை கலாச்சாரத்திற்கு ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அதன்படி சில விஷயங்களை ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தமிழகத்திலே நாங்கள் அனைவரும் எடுக்க இருக்கின்றோம். 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி இந்த மாதம் மார்ச் மாதம் தொடர்ந்து 7 நாட்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் இந்த 7 நாட்களில் 15 மணி நேரம் எங்களுடைய நேரத்தை இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து தமிழகத்தை மீட்டெடுப்பதற்காக எங்களுடைய நேரத்தை நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். குறிப்பாக மாநில தலைவராக நானும் என்னுடைய நேரத்தை 15 மணி நேரம் இதற்காக அர்ப்பணிக்கின்றேன். இந்த 15 மணி நேரம் அடுத்த 7 நாட்களில் பல விஷயங்களை நாங்கள் செய்வதாக சிந்தித்திருக்கின்றோம், யோசித்திருக்கின்றோம். நீங்களும் எங்களோடு இணைந்து இந்த பயணத்தில் நாம் எல்லோரும் நம்முடைய நேரத்தை கொடுத்து தமிழகத்தை இந்த சீரழிக்கக்கூடிய போதை கலாச்சாரத்திலிருந்து வெளியே மீட்டு கொண்டு வர வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. குறிப்பாக வருகின்ற சனிக்கிழமை Tamil Nadu முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத்து தலைவர்கள் பூத் அளவில் ஒரு சிறப்பு கூட்டம் நடத்திருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தின் மூலமாக ஊரில் இருக்கக்கூடிய எல்லோரையும் அந்த பூத்துக்கு அழைக்கின்றோம், உங்களிடம் பேசுகின்றோம். அதன் பிறகு அந்த ஊர் மக்கள்கிட்ட இதை பற்றி நம்முடைய பூத்து தலைவர்கள் அடிமட்ட அளவில் பேச ஆரம்பிப்பாங்க. இந்த வருகின்ற 7 நாட்களில் கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் சில பேர் கல்லூரிக்கு போவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, பேசுவாங்க, ரோட்டரி லைன்ஸ் போன்ற வேறு வேறு இயக்கங்களோடு சேர்வார்கள். அல்லது பஸ் ஸ்டாண்டில் ஒரு பிட் நோட்டீஸ் கொடுப்பாங்க, அல்லது ஒரு வீடு ஏறி வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க, அல்லது ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க, அல்லது பார்க்கிங் ஏரியாவில் உங்களுக்காக நின்று பேசுவாங்க, அல்லது பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே நிற்பாங்க. பிட் நோட்டீஸ் கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு கல்லூரி இளைஞரோ பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் கூட அவங்ககிட்டையும் நாங்கள் பேசுவோம். ஸோ Tamil Nadu முழுவதுமே ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் உங்களோடு இணைந்து 7 நாட்களுக்கு 15 மணி நேரம் எங்களுடைய நேரத்தை நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். இது தேர்தல் நேரமாக இருந்தாலும் கூட இது தலையாய கடமையாக நாங்கள் கருதுகின்றோம்.
அதே நேரத்தில் எங்கேயெல்லாம் புகார் அளிக்க முடியுமோ, யாருக்கெல்லாம் இதனுடைய வீரியத்தை தாக்கத்தை எடுத்துரைக்க வேண்டுமோ அதெல்லாம் நாம் சொல்லி இருக்கின்றோம். மத்திய அரசின் நடவடிக்கைகள் நிச்சயமாக நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. குறிப்பாக அந்த என்சிபியினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் அதிகாரிகள் சொல்லியிருக்கின்றார்கள், யாரோடு இவர்களுக்கு தொடர்பு இருந்தாலும் கூட நாங்கள் விடப்போவது கிடையாது என்று. அதனால் இன்று உங்களோடு இணைந்து தீர்வை நோக்கி தமிழக பாரதிய ஜனதா கட்சி 15 மணி நேரம் ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் உங்களுக்காக களத்தில் ஒதுக்கி உங்களோடு நிற்கப் போகின்றோம். நீங்களும் எங்களோடு இணைய வேண்டும் என்று அன்போடு நினைக்கின்றேன். அதற்கான QR code இங்கே இருக்கு பாருங்க. நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்று நினைத்தால் இந்த லிங்க்கு, இந்த QR கோடில் உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் பேர், எந்த இடத்துல நீங்கள் பணி செய்ய விரும்புகிறீங்க, எந்த சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் இருக்கிறீங்க, எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கு அலைபேசி மூலமாக அழைத்து அங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு என்ன வேலை செய்கிறாங்க, யாரோடு இணைந்திருக்கின்றார்கள் என்று உங்களோடு சொல்லி உங்களை அந்த குழுவில் இணைத்து நாம் அனைவரும் இணைந்து ஒரு வார காலம் போதை இல்லாத ஒரு தமிழகம். ஒரு பக்கம் அரசு போதை கலாச்சாரத்தை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது, டாஸ்மார்க் ஒரு பக்கம், ட்ரக்ஸ் கலாச்சாரம் ஒரு பக்கம். அதற்கு தேவையான சகல வசதிகளும் செய்து கொடுப்பதற்கு கட்சிக்குள் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள். இன்னொரு பக்கம் நாம் சாமானிய மனிதர்களாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். 15 மணி நேரம் நம்முடைய நேரத்தை ஆரம்ப கட்டத்தில் கொடுத்து இளைஞர்களுக்கு, எல்லோரும் குழந்தைகளுக்கு அவேர்னஸ் உருவாக்கும். அவர்களே வேண்டாம் என்று சொல்லுவார்கள். யார் புகுத்தினாலும், யார் என்ன கொண்டு வந்து அவங்க மேல திணிச்சாலும் கூட அவர்கள் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். சொல்ல வைப்போம். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இணைகிறது. நீங்களும் எங்களோடு வாருங்கள். நன்றி, வணக்கம்.